அதிர்ஷ்ட தேவதை வராங்க, ஆச்சரியத்தை தர இருக்கிறாங்க. வேணுங்கிறத கேளுங்க, வேண்டியபடியே நடக்குங்க. ஆமாங்க, அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது தினமும் ஒரு சூட்சமமாக வரக்கூடிய 2 மணி நேரம். ஆனா மாதத்திற்கு ஒரு நாள் அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரம் என்று இருக்கின்றது. அது சரியா இன்னைக்கு வர இருக்கின்றதுங்க. ஆமா, இன்று இரவு சரியாக 10:20 நாளை காலை 6 மணி வரைக்கும் வர இருக்கின்றது. நீங்க மறக்காம நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் தேடி வரும். இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட சீக்ரெட் என்னன்னா, அந்த நேரத்துல நீங்க எதை செஞ்சாலும் சரி, எதை நினைச்சாலும் சரி, எதை கேட்டாலும் சரி, நம்ம சோடசக்கலை நேரம் மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதா ஐதீகம். இது 28வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை கிருஷ்ண பகவான் தனது மயில் இறகுக்குள்ள மறைச்சு வைப்பதாக வேத சாஸ்திரங்கள் சொல்லுது. நீங்க இந்த நாள்ல, அதாவது நாளை காலை செவ்வாய்க்கிழமை, ஒரே ஒரு நெய் அகல் விளக்க வீட்டில் ஏற்றி ஒரு பிரியாணி இலையில உங்க வேண்டுதலை எழுதி, அந்த வேண்டுதல் பண வேண்டுதலாக இருக்கலாம், சுபகாரிய வேண்டுதலாக இருக்கலாம், பிரச்சனை தீர்வதாக இருக்கலாம், வேண்டுதலை எழுதி அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுட்டு கொஞ்சோண்டு ஏதோ ஒரு இனிப்பை அல்லது ஒரு சர்க்கரையை வச்சுக்கிட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் ரிங் வசி வசி தன தானிய ஐஸ்வர்யம் வசி வசி என்கின்ற மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த இனிப்பை கொண்டு போய் வடக்கு திசையில போடுங்க. இதையை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நான் சொல்லித்தரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் கடைபிடித்தால் சத்தியமாய் அற்புதங்கள் உங்களுக்கு ஏற்படும். ஏற்பட வேண்டும் என பதிவு செய்கிறேன். கடைபிடியுங்கள். யார் இதை செய்ய போறீங்க ஸ்டார் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து வரும் சனிக்கிழமை சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு சனிப்பெயர்ச்சி யாகத்தையும் ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவர் யாகத்தையும் செய்து நவ ரத்தனங்களால் இருக்கக்கூடிய ஆமை மோதிரம், இது பரிகார ஆமை மோதிரம். இந்த 2 மாதங்கள்ல நிறைய கிரகங்கள் வந்து மாறுது. அதனால் ஆகக்கூடிய பிரச்சனைகள் இருந்து உங்களை காப்பதற்காக இதை போடுவதன் மூலமா நன்மைகள் கிடைக்கும். லெஃப்ட் ஹேண்ட் மோதிர விரல்ல இந்த மோதிரத்தை போடலாம். உங்க பேரை சங்கல்பம் பண்ண சனிப்பெயர்ச்சி தாக்கத்திலிருந்து வெளிவருவதற்கு பைரவர் யாகத்தில் உங்க பேரை சங்கல்பம் பதிவு செய்யுங்க. வாழ்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை மலேசியா ஜேபியில சிறப்பு கல்பத்தரு பயிற்சி நடக்குது. மறக்காம கலந்து கொள்ளுங்கள். ஏப்ரல் 5, ஏப்ரல் 12 தனிநபர் ஆலோசனை சென்னை மற்றும் கோவையில் இருக்கு. ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னையில ஒரு ஜீவ சமாதியில நம்ம கல்பத்தரு பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கண்டிப்பா வந்து கலந்துக்கங்க. கொங்கணரின் ஆசி முழுமையாய் கிடைக்கட்டும். வாழ்க. மீண்டும் சந்திப்போம். நன்றிகள் கோடி.